தனதன தனந்த தந்த தனதன தனந்த தந்த தனதன தனந்த தந்த தனதான. அனைவரும் மருண்டருண்டு கடிதென வெகுண்டியம்ப அமர அடி பின்தொடர்ந்து பிணநாறும் அழுகு பிணி கொண்டு விண்டு புழுவுடன் எலும்பலம்பும் அவல உடலம் சுமந்து தடுமாறி மனைதொறும் இதம் பகர்ந்து வர வர விருந்தருந்தி மணவழி திரிந்து மங்கும் வசை தீர மறைச்சதுர் விதம் தெரிந்து வகை சிரோ சதங்கை கொஞ்சு மலரடி வணங்க என்று பெறுவேனோ. திணைமிசை சுகம் கடிந்த புனமயில் இளங்குறும்பை திகழிரு தனம் புணர்ந்த திருமார்பா ஜெகமுழுதும் முன்பு தும்பி முகவனோடு தந்தை முன்பு திகிரி வலம் வந்த செம்பொன் மயில் வீரா இனிய கனி மந்தி சிந்து மலை கிழவ செந்தில் வந்த இறைவகுக கந்தன் என்றும் இளையோனே. எழுகடலும் என் சிலம்பும் நிசிசர ருமஞ்ச அஞ்சும் இமயவரை அஞ்சல் என்ற பெருமாளே. இமயவரை அஞ்சல் என்ற பெருமாளே. இமயவரை அஞ்சல் என்ற பெருமாளே. மலரடி வணங்க என்று பெறுவேனோ.
முருகாசரணம். இந்த திருப்புகழ் பாடல்ல எப்பவுமே மாயைகள், அதாவது விலை மாதர்களை பத்தி பாடுவார். ஒரு சில பாடல்கள்ல தான் அனுபவித்த கடினமான அந்த காலகட்டங்களை பாடுவார். ஒரு சில பாடல்கள்ல தனக்கு வந்த நோயை பற்றி பாடுவார். அப்படியான பாடல் தான் இந்த திருப்புகழ். அதாவது அவருக்கு, அதாவது அருணகிரியாருக்கு தொழுநோய் அப்படின்னு ஒரு நோய் வந்தது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த வகுப்புடைய முதல் வகுப்புலயே நம்ம பார்த்திருப்போம். இப்ப அருணகிரியாருக்கு தொழுநோய் வந்த, தொழுநோய்னா என்ன அப்படின்னா, உலகத்துல இருக்கிற அத்தனை நோய்களும் அந்த தொழுநோயை கண்டால் கைகூப்பி தொழுமாம். ஆஹ் இப்படியாக கிருபானந்த வாரியார் அழகாக விளக்கம் தருவார் நமக்கு. சுவாமிகள் விளக்கம் தரும்போது ஆஹ் ஒருத்தருக்கு தொழுநோய் இருக்கு அப்படின்னா வேற ஏதாவது நோய் அவருக்கு வர வரும் வரும் சூழ்நிலை இருந்தா கூட அந்த நோய் அவரை கண்டு தொழுது விட்டு மீண்டு சென்று விடுமா. அப்படியான ஒரு கொடிய நோயாம் தொழுநோய். அப்படிப்பட்ட தொழுநோயை அருணகிரியாருக்கு கொடுத்துதான் முருகப்பெருமான் அவரை ஆட்கொண்டார். அந்த தொழுநோயுடைய தன்மையை இங்க குறிப்பிடுகிறார். இப்ப இங்க ஒரு விஷயம் நம்ம தெளிவுபடுத்திக்கணுங்க. திருப்புகழ் படிக்கும் போது எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். என்ன அப்படின்னா, அருணகிரியார் இப்படிப்பட்ட ஒரு ஞான நூலை, நான் வேதத்திற்கு இணை அப்படின்னு சொல்லக்கூடிய நூலை கொடுக்கிறார். அழகாக இந்த திருப்புகழை பற்றிய நேரிசை வெண்பா நமக்கு உரைக்கும். வேதம் வேண்டாம், சகல வித்தை வேண்டாம், கீத நாதம் வேண்டாம், ஞான நூல் வேண்டாம், ஆதி குருப்புகழை மேவுகின்ற கொற்றவன் தாள் போற்றும் திருப்புகழை கேளீர் தினம் அப்படின்னு அந்த திருப்புகழுக்கு அப்படி ஒரு சிறப்பு இருக்கு. அப்படிப்பட்ட திருப்புகழை நமக்கெல்லாம் அளித்த அருணகிரியார் தன்னுடைய இளம் வயதில் இப்படியாக திசை மாறி செல்லும் போது, தவறான பாதையில் செல்லும் போது, விலைமாதர்களோடு கூடும் போது, மாயைகளோடு அகப்படும் போது முருகப்பெருமான் ஏன் அவரை தடுத்தாட்கொள்ளவில்லை? அவர் நினைச்சிருந்தா, குழந்தையே நீ இப்படி போக கூடாதப்பா, நான் உன்னை இதுக்காக படைக்கல, நீ என்ன செய், நீ என்ன பாடு அப்படின்னு அவர் தவறு செய்யும் போதே முருகப்பெருமான் தடுத்தாட்கொண்டிருக்கலாமே. ஏன் முருகப்பெருமான் அதை செய்யல? அதையெல்லாம் அனுபவிச்சுட்டு கடைசியா எனக்கு அவர் மனம் திருந்தி, அதாவது இந்த எல்லாம் அகப்பட்டு விட்டு கடைசியாக இந்த ஊரார் என்னை ஒதுக்கி விட்டார்கள், இந்த ஒரு உடல் எனக்கு தேவையில்லை, இந்த உடலை வைத்து நான் பல மாயைகளில் சிக்குண்டு தவறு செய்து விட்டேன், இறைவன் எனக்கு கொடுத்த இந்த மனித உடலை தவறான வழியில் செலுத்தி விட்டேன் என்று மனம் வருந்தி அங்கே கோபுர உச்சியிலிருந்து கீழே குதிக்கும் போது சுவாமி வந்து காப்பாத்துறாரே, ஏன் அதை செஞ்சார்? இப்ப நமக்கு இந்த கேள்வி எழணும் இல்லையா? நம்ம திருப்புகழ் படிக்கும் போதே இந்த கேள்வி நமக்குள்ள எழணும். காரணம் என்ன? முருகப்பெருமான் காரண காரியமின்றி எதையும் செய்ய மாட்டார். ஏன்னா அவர் அவரு அப்பாக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்கிறார். சிவபெருமான் எப்படி ஒரு செயலை செய்யும் பொருட்டு காரண காரியமின்றி செய்ய மாட்டாரோ அதே போல முருகப்பெருமானும் அதைத்தான் செய்வார். ஏன்னா முருகனும் சிவனும் வேற கிடையாது. அப்போ அருணகிரியாரை அவர் மனம் போன போக்கில முருகப்பெருமான் விட்டதுக்கு காரணம் என்ன? நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த உலக மாயைகளில் அகப்படுவது என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் இயல்பு, ஒவ்வொரு மனிதனுக்கும் இயல்பு. ரொம்ப இப்போ ஞான சம்பந்தருக்கு பிறந்த மூணே வயசுல ஞானம் வந்துருச்சு. அவர் வாங்கி வந்த வரம். ஏன்னா சைவம் தழைப்பதற்காகவே ஞான சம்பந்தர் பிறந்தார். அவருக்கு முற்பிறப்பு வினை கிடையாது, அவர் முற்பிறப்புல பிறந்தவர் கிடையாது. சைவம் தழைப்பதற்காகவே இந்த பூ உலகில் வந்து அவதரித்தவர் ஞான சம்பந்தர். அப்ப அப்படியே நாவுக்கரசர் கிட்ட போனா நாவுக்கரசருக்கு முற்பிறப்பு வினை உண்டு. வாகீச முனிவர் அவர் கைலாயத்துல ராவணேஸ்வரனுக்கு உபதேசம் கொடுத்து விட்டு அங்கே சிவபெருமானால் அவருக்கு இந்த பூலோக வாழ்க்கை அஹ் கொடுக்கப்படுது. அப்ப இந்த பூலோகத்துக்கு வரார். சைவ சமயத்துல பிறந்து சமண சமயத்துக்கு போய் மீண்டும் சைவ சமயத்தை தழுவுகிறார். கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்டது அவருக்கு முக்தி கிடைப்பதற்கு. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட வயசுல ஞானம் அப்படிங்கிறது வருது. அப்ப நம்ம இங்க ஒரு விஷயம் பார்க்கணும். அப்போ நம்ம நமக்கெல்லாம் இந்த கலியுகத்துல வாழ் நான் முன்னமே சொன்னேன், கலியுகத்துல நல்லவனும் கெட்டவனும் ஒரே மனுஷனுக்குள்ள இருப்பான். அப்படி இருக்கும்போது பிறக்கும் போதே நம்மளால ஞானத்தோட வாழ முடியுமா? ஆஹ் நம்முடைய நான் முன்னமே சொன்னேன், நம்முடைய மனித இயல்பு அப்படிங்கிறது கவர்ச்சியான பொருட்களோ அல்லது நம் கண் கவரும் ஒரு விஷயத்து மேலேயோ ரொம்ப ஈஸியா நம்ம அட்ராக்ட் ஆயிடுவோம். ரொம்ப ஈஸியா அதை அடைய வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வரதான் செய்யும். அதுல இருந்து வெளியே வர்றது அப்படிங்கிறது ரொம்ப கடினம். இது மனித இயல்பு. அப்ப இந்த மனித வாழ்க்கையை எல்லாரும் அப்படிதான் வாழ்றோம் இல்லைங்களா? அப்போ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேல இறைவனுடைய ஞானத்தை நாம் பெற்றுவிட்டால் அந்த மாயையிலிருந்து விலகி விடுறோம். இதுதான் இயல்பு. அப்போ நம்ம நினைச்சுக்கலாம், ஆஹ் அதாவது ஞானம் அப்படிங்கிறது பிறவிலே வரணும் போல இருக்கு, நம்மள மாதிரி ஆட்களுக்கெல்லாம் ஞானம் வராது, நம்மள மாதிரி ஆட்களுக்கெல்லாம் முருகப்பெருமான் கை கொடுக்க மாட்டான், ஏன்னா நம்ம நிறைய தவறுகள் செஞ்சுட்டோம், நம்முடைய மனம் அழுக்கானது, நம்ம தவறான சிந்தனைகள் நமக்குள்ள இருக்கு, ஆசை, காமம், பேராசை, பொறாமை, இப்படிப்பட்ட சிந்தனைகளோடு நம்ம வாழ்ந்திருக்கிறோமே, நம்ம கிட்ட போய் முருகன் நெருங்குவானா அப்படின்னா இதற்கெல்லா கேள்விகளுக்கும் ஒரு பதிலாகத்தான் அருணகிரியாருடைய பிறப்பு நமக்கு அமைந்தது. அருணகிரியார் இந்த உலக மாயை வாழ்க்கையை முழுவதுமாக அனுபவித்து இந்த மாயைகளிலிருந்து விடுபட்டு ஒரு மகா ஞானியாக, சில இடங்கள்ல அருணகிரியார் சித்தராக வர்ணிக்கப்படுகிறார். நம்ம பார்க்கிறோம். ஏன்னா சுவாமி என்ன செய்யறார், கிளி ரூபத்துல தேவலோகம் போறார். அப்ப சித்தர்களாலத்தான் கூடு விட்டு கூடு பாயும் தன்மையை செய்ய முடியும். முருகப்பெருமான் அட்டமா சித்திகளை நம்முடைய அருணகிரியாருக்கு உபதேசித்திருக்கிறார். அப்ப அட்டமா சித்திகளை உபதேசித்தார் அப்படின்னா அருணகிரியார் சித்தர் லிஸ்ட்லயும் வருவார். அப்ப அத்தனை தன்மையை அடைந்திருக்கிறார். அப்ப நம்ம பாருங்க, சாதாரண மனிதர் உருவில் பிறந்து இந்த மனிதன் அனுபவிக்கக்கூடிய அத்தனை மாயைகளிலும் உழன்று மாயைகளிலெல்லாம் இருந்து தெளிந்து இறைவன் திருவடியை அடைவதற்காக அழுது தொழுது அவன் திருவடியை அடைந்து மகா ஞானியாக மகா சித்தராக இன்று பார்ப்போற்றும் ஒரு ஞானியாக நாம அருணகிரியாரை பாக்குறோம் அப்படின்னா அப்ப நம்மளாலையும் பண்ண முடியும் இல்லையா? இந்த தன்மையை எடுத்துரைக்கிறதுக்காகத்தான் அருணகிரியாருடைய இளம் வாழ்க்கை ஒரு பகுதியாகவும் அவருடைய ஞானம் பெற்ற வாழ்க்கை மறுபகுதியாகவும் நாம படிக்கிறோம். அருணகிரியாருக்கு இரண்டு பக்கங்கள் உண்டு. ஒன்று மாயையில் உழன்ற வாழ்க்கை, மற்றொன்று ஞானத்தில் திளைத்த வாழ்க்கை. இதை முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். அப்ப இதை புரிந்து கொண்டால்தான் திருப்புகழ் நமக்கு என்ன உரைக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திக்க முடியும்.
அத்தகைய தன்மையை தான் இந்த திருப்புகழ்ல பார்க்க போறோம். அப்போ அருணகிரியாருக்கு தொழுநோய் வந்துடுச்சு. இந்த தொழுநோய் அப்படிங்கிறது எத்தகைய தன்மை உடையது அப்படின்னு நான் முன்னமே சொல்லிட்டேன். அந்த தொழுநோய் வந்தவங்க என்னெல்லாம் அனுபவிப்பாங்க அப்படிங்கிறது இந்த பாடல்ல சொல்லியிருக்கிறார். அதாவது யாராவது பார்த்தா கூட சீ என்கிட்ட வராத, என் பக்கத்துல வராத, தள்ளிப்போ தள்ளிப்போ அப்படின்னு அருவருப்பா கோபத்தோட விரட்டுவாங்களாம். அத்தகைய ஒரு தன்மை இந்த தொழுநோய்க்கு உண்டாம். அதாவது எவ்வளவு நெருங்கி பழகி இருந்தாலும் கூட அவங்களால பக்கத்துல கூட வர முடியாது. பிணம் போல நாறுகின்ற அழுகி போன நிலையில் நோய் முற்றி வெளிவரும் புழுக்களுடன் எலும்புகள் நிலைகுலையும் துன்பமிகு உடலை சுமந்து தடுமாற்றத்தை அடைந்தும் வீடுகள் தோறும் போய் இதமான மொழிகளை கூறி நாட்கள் செல்ல செல்ல புது புது இடங்களுக்கு சென்று விருந்து உண்டு மனம் போன போக்கில் திரிந்து அழிகின்ற பழிப்பு தீர்வதற்கு. அப்ப அந்த தொழுநோயுடைய தன்மை பாருங்க, எத்தனை கொடிய நோய் இந்த தொழுநோய். இத்தனை கொடிய நோயை அருணகிரியார் பெற்றுவிட்டார். அந்த தன்மையை குறிக்கிறார். அதிலிருந்து வெளிப்பட்டு, ஏன்னா சுவாமி முருகப்பெருமானிடத்தில் உபதேசம் வாங்கிய பிறகு பனிரெண்டு ஆண்டு காலம் தவம் செய்கிறார். இந்த பன்னிரண்டு ஆண்டு காலம் தவம் செய்த பிறகு கண் விழித்து பார்க்கும்போது அவருடைய திருமேனி பொன்னார் திருமேனியாக மாறியது அப்படின்னு நம்ம படிக்கிறோம். இப்போ நான்கு வேதங்களின் வகைகளை அறிந்து முறைப்படி சிறிய சதங்கங்களை கொஞ்சம் மலர் போன்ற உன் பாதங்களை வணங்கும் பாக்கியத்தை நான் என்று பெறுவேனோ. அந்த ஏக்கம் பாருங்க. நம்ம மாணிக்க வாசகர் அப்படிதான் சுவாமிய ஏங்கி ஏங்கி பாடுவார். மாணிக்க வாசகருடைய அந்த திருவாசக தமிழ் அப்படிங்கிறது அழுகை தமிழ். இறைவனை அழுது அழுது நித்தம் தொழுது இறைவன் அடி சேர்ந்தவர் மாணிக்க வாசகர். அப்படியாகவே அருணகிரியாரும் முருகப்பெருமானை பார்த்து ஏங்குகிறார். உன்னுடைய திருப்பாதத்தை வணங்குற பாக்கியம் எனக்கு என்னைக்கு கொடுப்ப? இந்த சிறிய சதங்கைகள் கொஞ்சம் மலர் போன்ற பாதமாம் முருகப்பெருமானுடைய பாதம். அப்படிய அப்படிப்பட்ட பாதங்களை நான் வணங்கும் பாக்கியத்தை எனக்கு என்னைக்குப்பா கொடுப்ப? எனக்கு இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாம் இருக்கு, இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நான் வந்திருக்கேன், எனக்கு இந்த நோய் இருக்கு, என்னை பார்த்து எல்லாரும் அருவருப்பா பாக்குறாங்க, பயப்படுறாங்க, என்ன எனக்கே பிடிக்கல, ஆனாலும் உன்னுடைய திருப்பாதத்தை வணங்குற பாக்கியம் நான் பெறுவேனா அப்படின்னு கேட்கிறார். அடுத்து வள்ளிய பத்தி பாடுறார். திணை மீதிருந்த கிளிகளை ஒட்டிய மயில் போன்ற வள்ளியின் இளந்தென்னம் பிஞ்சுகள் போன்ற இரு மார்பையும் தழுவும் அழகிய மார்பனே, உலகம் முழுவதையும் முன்பு யானை முகன் கணபதியோடு போட்டியிட்டு தந்தை சிவனாரின் முன்னிலையில் வட்டமாக வலம் வந்த செம்பொன் மயில் வீரனே. இந்த விஷயம் நம்ம கரெக்டா நோட் பண்ணணுங்க. இப்போ கணபதி, அதாவது முருகப்பெருமானும் விநாயக பெருமானும் சுவாமிய அதாவது தாய் தந்தையரை வலம் வருகிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், கணபதி அஹ் பார்வதி பரமேஸ்வரரை வலம் வந்து அந்த ஞான பழத்தை பெற்று விட்டார். முருகப்பெருமான் உலகெல்லாத்தையும் சுத்தி வரார். உலகம் முழுக்க தன்னுடைய மயில் வாகனத்துல ஏறி சுத்தி வரார். அவருக்கு ஞானப்பழம் கிடைக்கல. இந்த விஷயம் ஒரே ஒரு தன்மையை தான் குறிக்குது. ரெண்டு பேருமே ஒரே விஷயத்தை தான் பண்ணாங்க. ஒண்ணு, முருகப்பெருமான் இந்த உலகத்தை எல்லாம் சுத்தி வரும்போது பார்க்கும் இடமெல்லாம் அந்த சிவசக்தி ஸ்வரூபத்தையே பார்த்தாராம். அதே போல நம்முடைய கணபதி விநாயக பெருமான் இந்த அம்மையப்பரை சுற்றும் பொழுது உலகை எல்லாத்தையும், உலகத்துல இருக்கிற அத்தனை இந்த பிரபஞ்சத்தை மொத்தமே அவங்க ரெண்டு பேரு சொரூபத்துல பாத்துட்டாங்களாம். அம்மையப்பருடைய சொரூபத்துல பாத்துட்டாங்களாம். அப்ப ரெண்டுமே ஒண்ணுதாங்க. அம்மையப்பனை உலகமாக்கியது ஒண்ணு, உலகத்தையே அம்மையாக்கியது ஒண்ணு, ஒரே தத்துவம் தான். இப்ப இரண்டு பேருக்கும் இப்படிப்பட்ட போட்டி வருது. சிவபெருமானுடைய முன்னிலையில் வட்டமாக வலம் வந்த செம்பொன் மயில் வீரனே, மயிலை பத்தி பேசுறார். இனிய பழங்களை குரங்குகள் சிந்துகின்ற மலைகளுக்கு உரியவனே. இப்ப இந்த ஒவ்வொரு வார்த்தையும் உன்னிப்பா கவனிக்கணுங்க. இப்ப இனிய பழங்கள், ரொம்ப அழகா சுவையான பழங்கள் இருக்கு. அப்படி சுவையான பழங்கள் இருந்தும் அந்த மலையில குரங்குகள் அந்த பழங்களை எல்லாம் செதற வச்சிருக்கு அப்படின்னா அப்ப அந்த மலை எத்தகைய செழிப்பா இருந்திருக்கும். அதைத்தான் இங்க வார்த்தையால சுட்டி காட்டுகிறார். இனிய பழங்களை குரங்குகள் சிந்துகின்ற மலைகளுக்கு உரியவனே. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். மலைகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே மாலோன் மருகனும் வீற்றிருப்பது திண்ணம். அப்ப அப்படிப்பட்ட இறைவனே, குகனே, கந்தனே, என்றும் இளமையோடு இருப்பவனே. முருகப்பெருமானுக்கு வயசாகுமா? கிடையாது. என்றும் இளையவன், என்றும் அழகன், குமரன். அப்போ ஏழு கடல்களும் அஷ்டகிரிகளும் அசுரர்களும் அஞ்சும்படி பயம் கொண்டிருந்த தேவர்களை அஞ்சேல் என்று அருளிய பெருமாளேங்கிறார். ஏழு கடல்கள், அஷ்டகிரிகள், அசுரர்கள், இவங்க எல்லாருமே முருகப்பெருமானுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை கண்டு பயந்தாங்களாம். ஆஹ் அதாவது பயம் கொண்டிருந்த தேவர்களை, இதையெல்லாம் கண்டு தேவர்கள் பயந்துகிட்டு இருந்தாங்களாம். இந்த பயத்தை எல்லாம் முருகப்பெருமான் நீ அஞ்சாதே, நான் இருக்கேன் அப்படின்னு முருகப்பெருமான் தன்னுடைய விஸ்வரூபம் எடுத்து காட்டினாரா. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் முன் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். இந்த முருகான்னு நம்ம ஒரு முறை சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம மனசுல இருக்கிற அத்தனை பயமும் போயிடுங்க. இது ஏதோ வார்த்தைக்காக நாம சொல்றோமா? கிடையாது, கிடையாது. கலியுகத்தின் தெய்வம், கண் கண்ட தெய்வம் முருகப்பெருமான். ஏன்னா நமக்கெல்லாம் தெரியும், வடமொழியிலிருந்து தான் கந்த புராணம் மொழிபெயர்க்கப்பட்டது தமிழிலே. மகாஸ்காந்தம். இந்த ஸ்காந்தத்துல சாமி அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டுங்க வடமொழியில. இந்த சாமி அப்படிங்கிற வார்த்தை யாரை குறிக்குது அப்படின்னா முருகப்பெருமானை குறிக்குது. வேற எந்த தெய்வத்திற்கும் சாமி என்று வடமொழியில் பொருள் கிடையாது. ஆனா நாம எல்லா தெய்வத்தையும் சாமின்னு சொல்றோம். நாராயணரை சாமின்றோம், அம்மனை சாமின்றோம், ஆஹ் அதாவது சிவபெருமான சாமின்றோம், ஆஹ் சிறு தெய்வங்களை சாமிங்கிறோம். அவ்வளவு ஏங்க மகா ஞானிகளையும் சான்றோர்களையும் கூட சாமின்னு தான் கூப்பிடுறோம். ஆனா வடமொழியில சாமின்னு சொன்னா முருகப்பெருமான் தான். அப்போ அவன் எத்தகைய பெருமையை உடையவனாக இருப்பான்? அது மட்டுமா, மகாஸ்காந்தம் எழுதுனது நமக்கு தெரியும் வேத வியாசர். இந்த நான்கு வேதங்களையும் நமக்கு கொடுத்தவர், தொகுத்து கொடுத்தவர். இப்ப இந்த வேத வியாசர் ஒவ்வொரு விஷயத்த நமக்கு சொல்றாருங்க. நம்ம மகாபாரதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மாவை பரம்பொருளாக காட்டியவர் வேதவியாசர். ஆனா அவர் என்ன சொல்றார்? கலியுக கந்த கடவுள் கந்த பெருமான்ட்டார். முருகப்பெருமான் தான் கலியுகத்திற்கு கடவுள் அப்படின்னு தன்னுடைய மகாஸ்காந்தத்துல வியாசர் சொல்றார். அப்ப அவர் சொல்லிருக்கலாமே, நாராயணர் கலியுக கடவுள், சிவபெருமான் கலியுக கடவுள்னு அவர் சொல்லிருக்கலாமே. இல்லையே, இந்த கலியுகத்தின் கண் கண்ட தெய்வம் முருகப்பெருமான்னு சொல்லி முடிச்சிட்டார் மகாஸ்காந்தத்துல. அப்போ இந்த கலியுகம் உய்யும் பொருட்டு வந்து அவதரித்தவன் அல்லவா முருகப்பெருமான். அவனை நாம் வழிபட்டால் நமக்கு பயம் இருக்குமா? இருக்காது. ஒரு நிமிஷம் முருகான்னு நம்ம சொன்னோம்னா, நீ பயப்படாத நான் இருக்கேன்னு முன்னாடி வந்து நிக்கிற தெய்வம் முருகப்பெருமான். அப்படிப்பட்டவனுடைய திருப்புகழைத்தான் நாம படிச்சுட்டு இருக்கிறோம். அற்புதமான திருப்புகழ்.